வணக்கம், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது எக்ஸாம் ஆஸ்பைரன்ஸ் யூடியூப் சேனல். சரி, நாம் சென்ற காணொலியில் என்ன பார்த்தோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இரட்டை கிளவியை பற்றி பார்த்தோம். அப்போ இரட்டை கிளவியை பார்த்துட்டோம் அப்படின்னா நம்ம அடுக்கு தொடரை பற்றியும் பார்த்தோம்னா தான் நம்மளுக்கு வந்து சில பொருள்கள் விளங்கும். சரி, இந்த வகுப்பில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அடுக்குத்தொடர். சரிங்களா? தொடர் அப்படின்னா என்ன சார்? சொற்றொடர், அதுதான் தொடர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். அப்போ சொற்றொடர்னா என்ன சார் அப்படின்னு நீங்கள் உணரணும். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா சொற்றொடர் ஒன்றுக்கு மேற்பட்ட சொற்கள், என்னது? ஒன்றிற்கு மேற்பட்ட சொற்கள் தொடர்ந்து நின்று பொருள் தருதலின், ஒன்றுக்கு மேற்பட்ட சொற்கள் தொடர்ந்து நின்று பொருள் தருதலின் அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா சொற்றொடர். ஓகேங்களா? பொருள் தரணும். ஓகேங்களா? அப்போ தான் அது என்னது? சொற்றொடர். அப்போ அடுக்குத்தொடர். அப்போ அடுக்கு தொடர்ன்றது என்னது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொற்கள் அடுக்கி வருகிறது. அப்போ என்ன பண்ணுது? சொற்கள் அடுக்கி வருகிறது. அப்போ குறைஞ்சபட்சம் நம்ம என்ன சொல்லிட்டோம்? ஒன்றுக்கு மேற்பட்ட சொற்கள்னு சொல்லிட்டோம். அப்போ ஒன்றுக்கு மேற்பட்ட சொல் வந்தால் தான் அது பேர் தொடர், சொற்றொடர். சரிங்களா? அப்போ குறைஞ்சபட்சம் எத்தனை சொல் வரும் அப்படின்னு வந்து பார்த்தோன்னா குறைஞ்சபட்சம் என்னது? 2 சொற்கள் வரும். நம்ம என்ன சொல்லிட்டோம்? சொற்கள் வந்து அடுக்கி வரும்னு சொல்லிட்டோம். அப்போ சொற்கள் 2, 3, 4 முறை அடுக்கி வரும். அப்போ அடுக்கு தொடரில் சொற்கள் எத்தனை முறை அடுக்கி வரும்னு கேட்டுருவாங்க. குறைஞ்சபட்சம் 2 முறை, அதிகபட்சம் 4 முறை என்னது? அடுக்கு தொடரில் சொற்கள் அடுக்கி வரும். சரிங்களா? இரட்டை கிளவியில் நம்ம என்ன சொன்னோம்? இரண்டே இரண்டு முறை மட்டுமே சொற்கள் வரும், அடுக்கி வரும் அப்படின்னு சொன்னோம். இங்கே 2 முதல் 4 முறை அடுக்கி வரும். சரிங்களா? அந்த இரட்டை கிளவியில் சொல்லு வந்து பார்த்தோன்னா சேர்ந்து தான் வரும். ஓகேங்களா? எப்படி? பட பட, சல சல, தட தட, எப்படி வேணாலும் சொல்லுங்கள், பக்கத்தில் பக்கத்துலேயே தான் வரும், சேர்ந்தே தான் வரும். ஆனால் அடுக்கு தொடரில் வந்து பார்த்தீங்கன்னா சொற்கள் பிரிந்து தான் வரும். ராமா ஓடு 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 அப்படின்னு சொல்கிறோன்னு வச்சுங்க. அப்போ என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா என்னது? அப்போ சொற்கள் 2 3 முறைங்க வந்திருக்கு. சொற்கள் என்ன பண்ணும்? அதுக்கு இடையில வந்து பார்த்தீங்கன்னா கேப் இருக்கும். சரிங்களா? தனித்து தனித்து தான் வரும். அப்போ இந்த சொற்களை பிரித்தா பொருள் தருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பொருள் தரும். ஓகேங்களா? அப்போ அந்த சொற்கள் என்ன பண்ணும்? தனித்தனியாக தான் வரும். அந்த சொற்கள் வந்து பார்த்தீங்கன்னா அது தனித்து வந்தும் பொருள் தரும். சரிங்களா? ஆனால் இரட்டை கிளவியில் என்ன பண்ணாது? அந்த சொற்கள் 2 முறை மட்டுமே வரும், பிரித்தால் பொருள் தராது. சரிங்களா? அதுக்கப்புறம் நம்ம என்ன சொன்னாங்க வந்து பார்த்தா அசை மொழியாய் அசை நிலையாய் வந்து பார்த்தோன்னா அந்த இரட்டை கிளவி வரும். ஆனால் அடுக்கு தொடருக்கு சில ரீசன்ஸ் இருக்குது, சில காரணங்களால் மட்டுமே அடுக்கு தொடர் வரும். எந்தெந்த நேரங்களில் சார் வரும் அப்படின்னு வந்து பார்த்தா விரைவு, விரைவுன்றது வந்து பார்த்தா நம்மளை விரைவுபடுத்துறது, வேகப்படுத்துறது. சரிங்களா? அதுமாரி நேரங்களில் அந்த விரைவு காரணமாக சொற்கள் அடுக்கி வரும். வெகுளி, வெகுளினா கோபம், சினம். அந்த சினத்தின் காரணமாகவும் நம்முடைய சொற்கள் என்ன பண்ணும்? அடுக்கி வரும். வேறு எந்தெந்த காரணங்களால் சார் அடுக்கி வரும் அப்படின்னு வந்து பார்த்தோன்னா உவகை. உவகைன்றது வந்து பார்த்தா மகிழ்ச்சி அல்லது பெருமகிழ்ச்சி எப்படினாலும் சொல்லலாம். அந்த காரணத்தால் என்ன பண்ணும்? சொற்கள் அடுக்கி வரும். வேற எந்த காரணம்? அழுகை. நம்மளுக்கு வந்து அழுகையின் பொழுதும் வந்து பார்த்தா சொற்கள் அடுக்கி வரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உவகை, அழுகை, அவலம், ஏதாவது ஒரு துன்பம். அந்த துன்பம் நேரும் போது நம்மளுக்கு என்ன பண்ணும்? சொற்களை நம்ம அடுக்கி பயன்படுத்துவோம். சரிங்களா? அப்போ இந்த அடுக்குத்தொடர் எத்தகைய காரணங்களால் வரும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, 1 விரைவு, 2 வெகுளி, 3 உவகை, 4 அழுகை, 5 அவலம் போன்ற காரணங்களால் சொற்கள் அடுக்கி வரும். குறைந்தபட்சம் 2 முறையும் அதிகபட்சம் 4 முறையும் சொற்கள் அடுக்கி வரும். அந்த சொற்கள் தனித்தனியாக தான் வரும். அந்த சொற்கள் பிரித்தால் என்ன பண்ணும்? பொருள் தரும் அப்படின்றத உங்கள் நினைவில் நிறுத்தணும். சரி, சில எடுத்துக்காட்டுகள் மூலயமா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அடுக்கு தொடரை விளக்கலாம். சரிங்களா? சரிங்க சார். அப்போ என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ என்ன பண்ணுறீங்க, ஏதோ ஒரு நிலத்துல வந்து போயிட்டுருக்கீங்க. நீங்களும் உங்களுடைய நண்பர்களும் வந்து பார்த்தா திடீர்னு பாம்பை பார்த்துறீங்க. என்ன சொல்லுவீங்க? பாம்புடா அப்படின்னு சொல்லுவீங்க. அப்படி சொல்ல முடியாது. பாம்பு பாம்பு பாம்புடா அப்படின்னு சொல்லுவீங்க. என்னது? பாம்பு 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 அப்படின்னு சொல்லுவோமா? அப்போ இது என்ன காரணத்துக்காக? அந்த பயம். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது அந்த பயத்தின் காரணமாக, அந்த விரைவின் காரணமாக என்ன பண்ணுவோம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பாம்பு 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 அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். சரிங்களா? இப்போ என்ன பண்ணிட்டு வரீங்க, நீங்கள் விளையாடிட்டு இருக்கீங்க. நீங்களும் உங்கள் நண்பர்களும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, விளையாடிட்டு இருக்கீங்க. அப்போ என்ன பண்ணுறீங்க, ஒருத்தர் வந்து இன்னொருத்தர் வந்து பிடிக்கணும். சரிங்களா? ஒரு நண்பர் வந்து இன்னொரு நண்பரை வந்து பார்த்தீங்கன்னா பிடிக்கணும். அப்போ என்ன சொல்லுவோம், டேய் ராமா ஓடு ஓடு, மாட்டிடாத ஓடு அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? அவனை விரைவுபடுத்துவதற்காக, உன் நண்பர்களை விரைவுபடுத்துறதுக்காக என்ன பண்ணுறீங்க, ஓடு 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 அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவீங்க, சொல்லுவீங்க. சரிங்களா? இப்போ வந்து மகிழ்ச்சி அடைகிறார், பெருமகிழ்ச்சி. இப்போ என்னென்னா, நீங்கள் படிச்சுட்டு இருக்கீங்க, உங்களுடைய எதிர்காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு அரசு அதிகாரியாக நீங்கள் மாற போகிறீங்க. சரிங்களா? உங்களை வந்து பார்த்தீங்கன்னா பிக்கப் அண்ட் ட்ராப் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரசு வாகனமாக வந்து பயன்படுத்தப்படும். அப்படி ஒரு நல்ல நிலைமை அடைஞ்சிட்டீங்க. உங்களுடைய பெற்றோர் என்ன பண்ணுவாங்க, உங்களை பார்த்த உடனே ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சிட்டு என்ன பண்ணுவாங்க, பெரும் மகிழ்ச்சி அடைஞ்சுவாங்க. அதை விட இன்பம் இந்த உலகத்திலே கிடையாது. இந்த உலகத்திலே என்னை விட இன்பம் இன்பம் இன்பமே இது மிகுதியாக இருக்கக்கூடிய ஒரு ஆளே கிடையாதுங்க. சரிங்களா? அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அது இன்பம் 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 அப்படின்னு வந்து பார்த்தா பல முறை சொல்லலாம். அதை இன்பத்தில் திளைத்த உங்களுடைய பெற்றோர்கள் வாயிலிருந்து இது மாதிரி வரும். ஸோ அப்போ இது அது பெருமகிழ்ச்சியின் காரணமாக ஒரு சொல்லு என்ன பண்ணுது, பல முறை அடுக்கி வருகிறது.
சரிங்களா? அப்போ இந்த அடுக்குத்தொடர் என்பது சொற்கள் அடுக்கி வரும், குறைந்தபட்சம் 2 முறையும் அதிகபட்சம் 4 முறை அடுக்கி வரும், அவை தனித்தனியாக வரும், பிரித்தால் பொருள் தரும். சரிங்களா? அப்போ 5 காரணங்களால் இந்த சொற்கள் அடுக்கி வரும். அப்போ சொற்றொடர் என்பது ஒன்றுக்கு மேற்பட்ட சொற்கள் தொடர்ந்து நின்று பொருள் தருதலின் அது சொற்றொடர். இந்த அடுக்குத்தொடர் என்பது என்னது? குறைந்தபட்சம் 2 முறையும் அதிகபட்சம் 4 முறையும் சொற்கள் அடுக்கி தொடர்ந்து நின்று பொருள் தரும் அப்படின்றத உங்கள் நினைவில் நிறுத்திக்கணும். சரிங்களா? அடுத்து வரக்கூடிய காணொலியில் சொல்லின் சுவையை நாம் சுவைப்போம். நன்றி, வணக்கம்.